Hi viewers, welcome to நம்ம சேனல். ஏலக்காயில் இவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குதா? பல் சொத்தை முதல் உடல் கழிவு வெளியேறுவதை வரை. ஆமாங்க, பொதுவாக ஏலக்காயை பிரியாணியில் சுவைக்காகவும் அதனுடைய மணத்திற்காகவும் நாம் அனைவருமே பயன்படுத்துவது நம்முடைய இயல்புதான். இதில் இருக்கக்கூடிய நற்குணங்கள் பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டால் ஆச்சரியப்படுவீர்கள். பல்வேறு ஆரோக்கிய குணங்கள் கொண்டுள்ள இந்த ஏலக்காயை நீங்கள் எப்போதுமே தவிர்க்க மாட்டீங்கங்க. இவை அனைத்தும் இந்த சுவையான ஏலக்காய்க்கு மருத்துவ குணங்களையும் நறுமணத்தையும் அளிக்கின்றன. ஆயுர்வேதத்தின்படி ஏலக்காய் ஒரு பணக்கார காயாகும். நம்முடைய தாத்தா அல்லது அம்மா அவர்களுடைய பணப்பையில், அப்படி இல்லைன்னா பயண பையில் ஏதாவது பொருட்கள் கூட இந்த ஏலக்காயை சேர்த்து வைத்திருப்பது ஏன் என்று உங்களுக்கு தெரியுமா? ஏலக்காயினுடைய நன்மைகளையும் அதற்கான காரணங்கள் பற்றியும் நீங்கள் அறிந்து கொள்ளணும்னா இந்த வீடியோ முழுவதும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணிருங்க. ஏலக்காய் அதன் நறுமணம் மற்றும் சுவைக்காக அறியப்படுகின்றது. இது பிரியாணி போன்ற உணவுகளில் மணம் மற்றும் சுவைக்காக பயன்படுத்தப்படுகின்றது. இனிப்பு உணவுகளில் இதன் நறுமணம் மற்றும் சுவைக்காக அதிகமான அளவில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இது பல ஆண்டுகளாக பாரம்பரிய மருத்துவத்தில் மருந்தாக பயன்படுத்தப்பட்டு உள்ளது. ஏலக்காய் விதைகளில் நம்முடைய உடலுக்கு தேவையான அத்தியாவசிய எண்ணெய் உள்ளது. இது ஆல்பா டெர்பினல் நாற்பத்தி அஞ்சு சதவிகிதம், மைர்சின் இருபத்தி ஏழு சதவிகிதம், லிமோனின் எட்டு சதவீதம் மற்றும் டென்மோன் ஆறு சதவீதம் போன்ற பைட்டோ கெமிக்கல்களால் ஆனது. ஏலக்காயில் இருக்கக்கூடிய அத்தியாவசிய எண்ணெய்களான மென்டோன் அமிலத்தன்மையானது நமது உடலில் ஏற்படும் வாய்வு, அஜீரணம் மற்றும் வயிற்று வலி போன்ற இரைப்பை குடல் பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகின்றது. இதனால் உடலில் உணவு ஜீரணமாவதை எளிதாக்குகிறது. வயிற்றில் எரிச்சல் போன்ற பிரச்சனை இருப்பதாக நீங்கள் உணர்ந்தால் ஏலக்காய் ஒரு சிறந்த மருந்தாக உங்களுக்கு இருக்குங்க. வாந்தி மற்றும் குமட்டல் பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்க ஏலக்காய் பயன்படுத்தலாம். ஏலக்காயில் உள்ள ஆன்டிமெட்டிக் பண்புகள் லேசான வாந்தி மற்றும் குமட்டல் பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகின்றது. சிலருக்கு டிராவல் டைமின் போது வாந்தி போன்ற பிரச்சனைகள் பொதுவாக ஏற்படுவது ஒன்று. இதன் காரணமாகத்தான் பயணம் செய்யக்கூடிய அவங்களுடைய டிராவல் பேக்கில் வந்து அவங்க ஏலக்காய் இருக்கணும்னு சொல்லி நம்முடைய பெரியவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க.
ஏலக்காயில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் பல் சுகாதாரத்தை பேணி பாதுகாக்க பயன்படுகின்றது. மேலும் இது வாயில் ஏற்படும் கெட்ட வாசனையை எப்போதும் அகற்ற உதவுகின்றதுங்க. ஏலக்காய் எண்ணெயில் இருக்கக்கூடிய பைட்டோகெமிக்கல் சினியோல் கெட்ட சுவாசத்தை ஏற்படுத்தும் பாக்டீரியாக்களை அழிப்பதற்கும் பல் துவாரங்கள் மற்றும் பல் சிதைவை தடுப்பதற்கும் பயன்படுகின்றது. ஏலக்காய் பழத்தில் உள்ள ஆரோக்கிய நன்மைகள் அவற்றின் பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளுக்கு எதிரான சிகிச்சை அளிக்கக்கூடிய காரணிகளாகும். ஏலக்காயில் ஆன்டிடூசிவ் மற்றும் மியூகோலிட்டிக் ஆகிய பண்புகள் உள்ளன. இது சளியானது அதிகமாவதை குறைக்க உதவுகின்றது. மேலும் நமது உடம்புல இருந்து இருமல் மற்றும் சளி ஆகியவற்றை வெளியேற்றுகின்றது. இது நுரையீரலில் இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதன் மூலமாக சுவாசம் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளை மேம்படுத்த நமக்கு அதிகமான அளவுல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஏலக்காய் நமது உடலுக்கு ஒரு சிறந்த நச்சு நீக்கியாக செயல்படுகின்றது. இது இரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை குறைக்க நமக்கு ஹெல்ப் பண்ணுது. இது லேசான டயூரிசிஸ் தூண்டுவதன் மூலம் உடம்புல இருந்து நச்சுக்கள் நீக்கத்தை அதிகரிக்கிறது. ஏலக்காயில் இருக்கக்கூடிய அத்தியாவசிய எண்ணெய்கள் மற்றும் பைட்டோகெமிக்கல்கள் நச்சுத்தன்மை நீக்கக்கூடிய பண்புகளை அவை இயற்கையாகவே கொண்டிருக்கின்றன. புகைப்பழத்தை நிறுத்த விரும்பும் மக்களுக்கு ஏலக்காய் ஒரு சிறந்த இயற்கை சிகிச்சையாக உள்ளது. ஏலக்காயை ஒரு நாளைக்கு நாலு அப்படி இல்லைன்னா ஆறு முறை மெல்லுவதன் நிக்கோடின் அமைதியின்மை, எரிச்சல், பொறுமையின்மை மற்றும் பதட்டம் போன்ற பிரச்சனைகளை குறைக்க உதவுகின்றது. மேலும் இது தூக்கத்தினுடைய தரத்தையும் மேம்படுத்துறது மூலமா மன அழுத்தம் ஏற்படாமல் நமக்கு தடுக்கின்றதுங்க. உணவு, உடற்பயிற்சி, தூக்கம் மற்றும் மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளுக்கு தேவைப்படும் வாழ்க்கை முறை திருத்தங்களை செய்வதுடன் ஏலக்காய் போன்ற மூலிகைகள் நோய்களை எதிர்த்து போராட உதவும் ஒரு காரணியாகவும் செயல்படுகின்றன. இதில் ஆக்சிஜனேற்ற மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. பச்சை ஏலக்காய் சாப்பிடுவதன் மூலம் கிளிசரைடினுடைய அளவு குறைகின்றது என்று ஆய்வுல ப்ரூஃப் பண்ணியிருக்கிறாங்க. இது வளர்சிதை மாற்ற கோளாறுகள் உள்ள நோயாளிகளுக்கு மருத்துவ சிகிச்சையில் உதவுகின்றது. நீரிழிவு நோயாளிகள் ஏலக்காய் பயன்படுத்துவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் குறித்து இன்னும் ஆய்வானது தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. எனவே இன்று முதல் ஆரோக்கிய நன்மைகள் நிறைந்துள்ள இந்த ஏலக்காயை உங்களுடைய அன்றாட உணவுல பயன்படுத்தி நீங்க அதனுடைய நன்மைகளை அடைய முயற்சி செய்யுங்கள். ஏலக்காயை உணவுல பயன்படுத்துவதற்கான சில வழிகளையும் நாம இப்போ ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துடலாம்ங்க. பெருஞ்சீரகத்துடன் ஏலக்காயில வெறும் வாயில் மென்னலாம். இதை உணவு அருந்திய பிறகு ஒரு வாய் புத்துணர்ச்சியாக நம்ம பயன்படுத்த முடியும். சிறந்த தூக்கத்திற்கு தூங்குவதற்கு முன்னாடி நாம் குடிக்கக்கூடிய பாலில் ஜாதிக்காய் அல்லது மஞ்சள் மற்றும் கருப்பு மிளகுடன் ஒரு சிட்டிகை ஏலக்காய் சேர்க்கவும். வீட்டில் தயாரிக்கக்கூடிய கிரலோனா தானியத்தில் ஏலக்காய் பொடியை சேர்க்கலாம். கொதிக்கக்கூடிய நீரில் ஏலக்காயை சேர்த்து செய்யக்கூடிய புலாவ், பிரியாணி, அல்வா மற்றும் ஜீராவில் சுவை இது அதிகரிக்கின்றது. அசைவ உணவுகளில் ஏலக்காயை நாம் எந்த அளவுக்குனாலும் தாராளமாக பயன்படுத்தலாம். ஏன்னா நாம் சாப்பிடக்கூடிய அசைவ உணவுகளானது அவை டைஜஸ்ட் ஆவதற்கு அதிகமான நேரத்தை எடுத்துக்கொள்ளும். ஸோ அந்த சமயங்களில் நீங்கள் இந்த ஏலக்காயை எடுத்துக்கிறது மூலமாக உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் ரொம்பவே சிம்பிளான முறையில் மேம்படுத்த முடியும். அதுக்கு அடுத்தபடியாக தாம்பத்திய வாழ்க்கையில் நாட்டம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்கும் அதிகப்படியான நன்மை அளிக்க இந்த ஏலக்காய் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுங்க. அதுக்கு நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஏலக்காயை நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியோ அப்படி இல்லைன்னா நீங்கள் தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதற்கு முன்பாக இந்த ஏலக்காயை பொடியாக அப்படி இல்லைன்னா ரெண்டு மூணு நசுக்கி போட்டு பால்லையோ அப்படி இல்லைன்னா சூடான வெண்ணில கலந்து நீங்கள் குடிக்கிறதுனால நிச்சயமான முறையில் உங்களினுடைய ஆண்மைத்தன்மை அப்படி இல்லைன்னா பெண்களின் எடுத்தால் உங்களினுடைய பெண்மைத்தன்மையானது அதிகரிக்கும் அப்படிங்கிறத நீங்களே கண்டிப்பாக உணர முடியும். அந்த அளவுக்கு இதில் அதிகப்படியான நன்மைகள் நிறைஞ்சிருக்கின்றது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்த இந்த வீடியோ பதிவு உங்கள் ஒவ்வொருவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணுங்கள். Friends, thank you, bye.